நாங்கள் வந்து ஆயுர்வேதா மெடிசன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மூலிகையோட இந்த மூலிகையை சேர்த்தா இப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ப்ரொப்ரைட்டரி மெடிசனை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரியவரை சந்திச்சோம். ஒரு ஃபார்முலா கொடுத்தாரு. அந்த மருந்தை நாங்கள் செஞ்சோம். அது ஒரு லிக்யூட் ஃபார்ம். இதுதாங்க அந்த மருந்து. ஜிருத்துன்னு பேர் வச்சிருக்கோம். இது பேர். குளிர்காலத்தில் வந்து உங்களுக்கு கோல்டுனால சளி பிடிக்கும். வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு டஸ்ட்டுனால சளி பிடிக்கும். ரெண்டுத்துக்குமே இது வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து ஆல் டைம் மெடிசன். இது ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணவங்க என்ன தெரியுங்களா பண்ணுவாங்க, வீட்டுக்கு ஒருத்தர் இதை வச்சுக்க மாட்டாங்க. வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பீஸ் வாங்கி ஆளுக்கு ஒன்று ஒன்று கையில் வச்சுக்குவாங்க. அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy. நிறைய பேருங்க எனக்கு டெய்லி ஒரு நூற்றுக்கணக்கான ஃபோன் கால்ஸ் வந்துட்டே இருக்குது. நீங்கள் 25வது வருஷம் செலிப்ரேஷன் பண்ணுறீங்க, தொழில் முனைவோர்களை எல்லாம் அறிமுகப்படுத்துறீங்க, ஆனால் உங்கள் ப்ராடக்டை பற்றி நீங்கள் சொல்லவே மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஃபோன் கால்ஸு. எனக்கு வந்து இது வரைக்கும் அப்படி தோணலை, நம்ம ப்ராடக்டை வந்து நம்ம மக்களுக்கு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு தோணலை. வெப்சைட் இருக்குது, நிறைய பேர் வெப்சைட்டில் போய் பார்த்து வாங்கிக்கிறாங்க. ரெண்டாவது 25 வருஷமாக நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கனால பல்காக நாங்கள் பண்ணி நிறையா ஷாப்ஸு, டாக்டர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்றோம். ஸோ அதனால் எனக்கு வந்து பர்சனலாக ஒரு வீடியோவில் வந்து நம்ம ப்ராடக்டை அறிமுகப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் இது வரைக்கும் எனக்கு வரல. ஆனால் இந்த 25வது வருஷம் செலிப்ரேஷனில் நான் வந்து நிறைய தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறதுனால என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து தொழில் முனைவோராக நீங்கள் வந்து பேசணுன்னா இந்த வீடியோவில் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி நான் என்னோடய நம்பரை கொடுத்ததுனால நிறைய பேர் அந்த நம்பருக்கு கூப்பிட்டுட்டு, நீங்கள் தான் ஆண்டாள் ஆழ்வார் சாமியா, நீங்கள் sruthi herbal ஃபவுண்டரா, நீங்கள் ஏன் உங்கள் ப்ராடக்டை பற்றி சொல்ல மாட்டேன்றீங்க, உங்கள் ப்ராடக்டை பற்றி சொன்னீங்கன்னா எங்களுக்கும் உபயோகமாக இருக்குமேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஆயுர்வேதா மெடிசன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஆயுர்வேதா மெடிசன்ஸில் நாங்கள் வந்து சாஸ்திரிய மெடிசனும் பண்ணுறோம், ப்ரொப்ரேட்டரி மெடிசனும் பண்ணுறோம். சாஸ்திரிய மெடிசன்றது வந்து ஓலைச்சுவடியில் சித்தர்கள் ஆல்ரெடி என்ன எழுதி வச்சுருக்காங்களோ அதை வந்து பண்ணுறதுக்கு பேர் வந்து சாஸ்திரிய மெடிசன். ஃபார் எக்ஸாம்பிள் திரிஃபாலா, திரிகடு, அஷ்டச்சூரணம் இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து சாஸ்திரிய மெடிசன் சொல்லி சொல்லுவோம். ப்ரொப்ரேட்டரி மெடிசன்றது நம்மளோட ஓன் ஃபார்முலா. அதாவது நம்ம ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருப்போம் இல்லைங்களா, இந்த மூலிகையோட இந்த மூலிகையை சேர்த்தா இப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அது பேர் வந்து ப்ரொப்ரேட்டரி மெடிசன் சொல்லுவாங்க. அப்படி ஒரு ப்ரொப்ரேட்டரி மெடிசனை பற்றி உங்ககிட்ட நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரியவரை சந்தித்தோம். ஏன்னா இந்த ஆயுர்வேதா ஃபீல்டில் இருக்கனால நிறைய பேரை எங்களுக்கு சந்திக்கிற வாய்ப்பு இருக்கும். எங்கேயாவது நாங்கள் ட்ராவல் பண்ணுவோம், எங்கேயாவது மார்க்கெட்டிங் போவோம், ரா மெட்டீரியல் கலெக்ட் பண்ண போவோம். இப்படியெல்லாம் போகிறப்போ ஒரு பெரியவரை சந்திக்கிற வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிது. அப்போது அந்த பெரியவர் வந்து எங்களுக்கு என்ன கொடுத்தாருன்னா, ஒரு ஃபார்முலா கொடுத்தாரு. ஃபார்முலா கொடுத்துட்டு, இந்த மருந்து நீங்கள் பண்ணுங்க, ரொம்ப நல்ல மருந்துங்க, இது வந்து எல்லா காலத்துக்கும் ஏற்ற ஒரு மருந்து அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நாங்கள் சரிங்கன்னு சொன்னோம். அப்போ அவர் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம் அவர்கிட்ட. அவர் பேசுனது என்னவோ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு, இவரை நம்ம கண்டினியூஸாக இவரை வந்து சந்திக்கணும்னு நினச்சி 2-3 வாட்டி போய் சந்தித்தோம். சந்திக்கும் போது அவர் திரும்ப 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 எங்களை வந்து சொன்ன ஒரே ஒரு விஷயம், நான் கொடுத்த ஃபார்முலாவை நீங்கள் பண்ணுங்கம்மா, நாங்கள் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் யாருமே பண்ணலை, நீங்கள் வந்து எனக்கு ப்ராமிஸ் பண்ணணும், இந்த மருந்தை நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் கண்டிப்பாக பண்ணுறேங்க ஐயா, அடுத்த முறை வர்றப்போ உங்களுக்கு அந்த மருந்து செஞ்சு நான் கொண்டு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா கொடுத்தாரு. அந்த மருந்தை நாங்கள் செஞ்சோம். அது ஒரு லிக்யூட் ஃபார்ம். அது என்ன மருந்துன்னு கேட்டிங்கன்னா, அது பேர் வந்து நாங்கள் ஜிருத்துன்னு பேர் வச்சுருக்கோம். இதுதாங்க அந்த மருந்து, ஜிருத்துன்னு பேர் வச்சுருக்கோம் இது பேர். இந்த மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு சொட்டு கையில் எடுத்துட்டு அதை வந்து இப்படி இந்த விரல்ல எடுத்துட்டு இப்படி நல்லா ரப் பண்ணிட்டு நல்லா ஸ்மெல் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டீப் பிரெத் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உங்களுக்கு வந்து அந்த நாசிக்குழாய் ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிறது நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ப்ரீத்திங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது இந்த மூக்கடைப்பு, சளி, அப்புறம் காஃபு, ஏதாவது இருமல், இந்த மாதிரி தொல்லையெல்லாம் வந்து இதுலேருந்து நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. அப்போது நாங்கள் திருப்பி அவர்கிட்ட தயார் பண்ணிட்டு கொண்டு போய் காமிச்சோம். நான் சொன்னேன், இந்த மருந்து வந்து குளிர்காலத்தில் மட்டும்தானே கோல்டு வரும் எல்லாருக்கும், அந்த குளிர்காலத்துக்கு மட்டும்தானே இது உபயோகப்படும்னு சொல்லி கேட்டப்ப, இல்லைம்மா இது வந்து ஆல் டைம் மெடிசன். என்னன்னு கேட்டிங்கன்னா, குளிர்காலத்தில் வந்து உங்களுக்கு கோல்டுனால சளி பிடிக்கும், வெயில் காலத்தில் வந்து உங்களுக்கு டஸ்ட்டுனால சளி பிடிக்கும், ரெண்டுத்துக்குமே இது வந்து யூஸ் பண்ணலாம், இது வந்து ஆல் டைம் மெடிசன், இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், இதுக்கு ப்ராப்பராக ட்ரக் லைசன்ஸ் வாங்கினோம். ஆயுர்வேதத்தில் ட்ரக் லைசன்ஸ் வாங்கி இதை வந்து கொஞ்சம் மார்க்கெட் பண்ண ஆரம்பித்தோம். ஆரம்பத்தில் கொஞ்சம் நாங்கள் சொல்லும்போது யாருக்குமே புரியல. ஆனால் வாங்கி உபயோகப்படுத்தினவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்ருதி ஹெர்பலுடைய சிக்னேச்சர் ப்ராடக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜிரித்து தாங்க. இது வந்து சிக்னேச்சர் ப்ராடக்ட்டுங்க. நாங்கள் 400 மருந்துகள் பண்ணால் கூட இதுதாங்க ஃபஸ்ட்டு நம்பர் 1ங்க. அவ்வளோ பயங்கரமாக, அதாவது இது ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணவங்க என்ன தெரியுங்களா பண்ணுவாங்க, வீட்டுக்கு ஒருத்தர் இதை வச்சுக்க மாட்டாங்க. வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பீஸ் வாங்கி ஆளுக்கு ஒன்று ஒன்று கையில் வச்சுக்குவாங்க. ஸோ இது அவ்வளோ அருமையான ஒரு மருந்துங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே வந்து ஸ்ருதி ஹெர்பலோடைய டீட்டெயில்ஸ் இருக்குங்க. வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். நீங்கள் www.sruthiherbal.com இருக்குது. அந்த வெப்சைட்டில் போய் ஜ்ரித்துன்னு போட்டிங்கன்னா இந்த மெடிசன் வருங்க. இந்த மெடிசனை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒன்று வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக உங்கள் வீட்டில் 4 பேர் இருந்தால் ஆளுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துருவீங்க. ஏன்னா இதுக்கு அவ்வளோ ஒரு போட்டி இருக்குங்க. என்னோடது யாரும் எடுக்கக்கூடாது, இது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில் உள்ளவங்களே அவ்வளோ இது பண்ணுவாங்க. அன்னைக்கு நைட் அவங்க தூங்க போகிறப்ப இதை ஒரு ஸ்மெல் பண்ணி பார்க்கலன்னா அவங்களுக்கு அன்னைக்கு தூக்கமே டிஸ்டர்ப் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நிறைய ஃபீட்பேக் அந்த மாதிரி வருதுங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா எனக்கு என்னுடைய ஃபோன் நம்பர் மற்ற வீடியோவில் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு என்னை பர்சனலாக கூட கூப்பிட்டு சொல்லுங்கள், நான் சொன்ன இந்த மருந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தேங்க்யூங்க.